Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஆர்டர் தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ ஆர்டர் பேக் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் இன்னுமே நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு டவுட் தான் நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து கொரியர் வந்து எப்படி வந்து பேக் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் ஆர்டர் வந்து அதை எப்படி கொரியர் பண்ணுறது அப்படிங்கிறது தான். அதுக்கு நம்ம தனியாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இன்னுமே சில பேர் வந்து டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்க போது. இந்த ஆர்டரை பேக் பண்ணிக்கிட்டே நம்ம அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி யாரோட ஆர்டர் வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா, பொள்ளாச்சிலேருந்து சுகன்யா சிஸ்டரோட ஆர்டர் தான் நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்மக்கிட்டே உங்கள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டர் தான் இன்றைக்கி நம்ம பேக் பண்ண போகிறோம். அவங்க நமக்கு என்ன ஆர்டர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, த்ரீ லைன் வந்து கிராக்கல் பீட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் டூ எலாஸ்டிக் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் சீல் சாம்ஸ், லீஃப் சாம்ஸ், இந்த கேட் சாம்ஸ் மூணு கேட்டிருந்தாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பாண்டா சாம்ஸ் வந்து இது கூட வச்சு விட்டாச்சு. அடுத்து நம்மக்கிட்ட வந்து ஒரு வாட்ச் கேட்டிருந்தாங்க. Ten packing cover, jumping pocket ஒன்று, ஹூக் பாக்கெட் ஒன்று. இது எல்லாமே வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நீட்டாக வந்து நம்ம கொரியர் பேக் பண்ணிடலாம். நம்ம கொரியர் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொரியர் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறது வந்து அதுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தட் வந்து நம்ம சேஃப்டியாக வந்து நமக்கு முதல்ல கொரியர் பேக் பண்ணணும். அதுக்கு நம்ம எப்படி பேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று வந்து நம்ம கொரியர் வந்து எதில் வேணால் பேக் பண்ணலாமா, இல்லை வந்து நம்ம இந்த கொரியர் கவரில் மட்டும்தான் நம்ம பேக் பண்ணலாமா, இல்லை இதுக்குன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அட்டை பாக்ஸில் இந்த மாதிரி பாக்ஸில் எதில் வேணாலும் நம்ம கொரியர் பண்ணலாம். ஒரு பாக்ஸ் மாதிரி நமக்கு கிடைச்சாலும் இல்லை அட்டை பாக்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நம்ம வந்து எதில் வேணாலும் நம்ம வந்து கொரியர் பண்ணலாம். ஆனால் என்ன, நீட்டாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம அட்ரஸ் மட்டும் கரெக்டாக உங்களுக்கு எழுதி கொடுத்துடணும். செகண்ட், நம்ம வந்து கொரியர் பேக் பண்ணுறது ரொம்ப வந்து சேஃப்டியாக நம்ம வந்து பேக் பண்ணணும். ஸோ நம்ம இப்போ இப்போ ஜெல்லி பீட்ஸ் மட்டும் நம்ம பேக் பண்ணுறோம், இல்லை கவரு வேறு மாதிரி இந்த சாம்ஸ் இந்த மட்டும் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது டேமேஜ் ஆகாது சீக்கிரம். ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி கிராக்கல் பீட்ஸ் இந்த வாட்செல்லாம் நம்ம வைக்கிறனால கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம வந்து நம்ம வந்து கொரியர் பேக் பண்ணணும். ஆனால் நம்ம அவ்வளோக்கு சேஃப்டியாக நம்ம வந்து பேக் பண்ணால் தான் அவங்க கைக்கு வந்து சேஃப்டியாக போய் கிடைக்கும். இல்லாட்டி நம்ம கொரியர் அனுப்பும் போது அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் மாறும் போது அது வந்து டேமேஜ் ஆயிரும். அந்த பா நம்ம ரொம்ப சேஃப்டியாக வந்து நம்ம கொரியர் பண்ணலையா. நம்ம நார்மலான ஒரு உடையாத பொருள் அப்படின்னா நம்ம வந்து சும்மா பாக்ஸில் வச்சு நம்ம வந்து டேப் வச்சு அதில் வந்து அட்ரஸ் வந்து நம்ம எழுதி கொடுத்துடலாம். ஆனால் நம்ம இந்த உடை இந்த மாதிரி டேமேஜ் ஆகிற பொருளாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக நம்ம வந்து கொரியர் பண்ணணும். அடுத்து நம்ம இந்த மாதிரி கொரியர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பாக்ஸ் ஃபுல்லாக வந்து நம்ம இந்த டேப்பை வச்சு நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுட்டோம்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ கலடவே கலடாது, நல்லா நீட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ஃபுல்லாக சுற்றி நம்மளோட வீடியோ நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நம்ம ஃபுல்லாக வந்து அந்த டேப்பை வந்து சுற்றி விட்டுட்டு கம் வச்சு நம்ம அதில் ஒரு ஏர்ஃபோர் ஷீட் வந்து ஒட்டிடுவோம். அந்த பாக்ஸ் த தகுந்தாப்புல நம்ம கிழித்து அந்த ஏ ஃபோர் ஷீட் அதில் ஒட்டிட்டு நீட்டாக அதில் வந்து நம்ம அட்ரஸ் எழுதி நம்ம வந்து கொரியர் வந்து நம்ம அனுப்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து கொரியர் பேக் பண்ணியாச்சு. ரெண்டாவது நம்ம வந்து அட்ரஸ் வந்து கரெக்டாக வந்து நம்ம எழுதியிருக்கணும். இப்போ அவங்களோட அட்ரஸை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து டூ அப்படின்னு போட்டு அவங்களோட அட்ரஸை நம்ம நீட்டாக ஃபஸ்ட்டு எழுதிடணும். எழுதிட்டு கீழே வந்து ஃப்ரம்னு போட்டு நம்மளோட அட்ரஸை வந்து நம்ம எழுதணும். ரெண்டுலேயுமே மொபைல் நம்பர் வந்து அவங்களோட அட்ரஸ்லேயும் அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துடணும், நம்மளோட அட்ரஸில் நம்மளோட மொபைல் நம்பர் வந்து கொடுத்துடணும். அதே மாதிரி அவங்க அட்ரஸ் எழுதும் போது கண்டிப்பாக அந்த ஊரோட பின்கோடு வந்து கண்டிப்பாக எழுதியிருக்கணும். ஸோ மெயினாக பின்கோடு தான் வந்து கேட்பாங்க. ஸோ என்ன எந்த ஊர் அட்ரஸாக இருந்தாலும் அந்த நம் பின்கோடு மட்டும் கரெக்டாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு அவங்களோட ஃபோன் நம்பர் வந்து கீழே எழுதிக்கோங்க. சில பேர் வந்து அவங்களோட அட்ரஸ் வந்து அனுப்பும் போது அந்த பின்கோடு மட்டும் சில பேர் வந்து அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து மறந்துட்டு அவங்க அனுப்பலை அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வந்து அதை எழுதிடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து போயிட்டு எப்படியுமே நம்ம வந்து எங்கே வந்து நம்ம கொரியர் பண்ணாலுமே அந்த பின்கோடு வந்து கட்டாயமாக கேட்பாங்க. ஸோ நீங்கள் அட்ரஸ் கேட்கும் போது அந்த பின்கோடு வந்து வாங்கி நீங்கள் அதில் வந்து கரெக்டாக வந்து எழுதிடுங்க. நம்ம இந்த மாதிரி தான் நம்மளோட வந்து அட்ரஸை வந்து நம்ம எழுதிக்கணும். எழுதியாச்சு. இப்போ நம்ம இதை எங்கே வந்து கொரியர் பண்ணுறது அப்படின்னா ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம நம்ம ஊரில் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும், அப்படி இல்லாட்டி கொரியர் எஸ்டி கொரியர் வந்து இருக்கும். ஸோ நமக்கு எந்த கொரியர் வந்து நமக்கு வசதியாக இருக்கோ அந்த கொரியர் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொரியர் ஆஃபீஸ்லேயும் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் நான் வந்து கொரியர் பண்ணுவேன். எவ்வளோ ஆர்டர் வந்தாலுமே அங்கே தான் வந்து நான் கொரியர் பண்ணுவேன். போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸில் தான் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா சில ஊரில் வந்து கொரியர் ஆஃபீஸ் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி ப்ரைவேட்டாக கொரியர் ஆஃபீஸ் வந்து இருக்காது. அதனால் வந்து அவங்க ஒரு இடத்துல சொல்லி அந்த இடத்துல போய் வந்து வாங்கிக்க சொல்லுவாங்க. இதே போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம பண்ணோம்னா அது சின்ன கிராமமாக இருந்தால் கூட சின்ன ஊராக இருந்தால் கூட போஸ்ட் ஆஃபீஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அவங்களே நேரடியாக போய் அந்த வீட்டிலே வந்து அந்த கொரியர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதனால தான் நான் வந்து மெயினாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நான் கொரியர் பண்ணுறது. ஸோ எத்தனை நாளில் போய் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா டூ டேஸ். நம்ம வந்து டூ டேஸில் கிடச்சிரும். சில பேருக்கு ஒரே நாளில் வந்து கிடச்சிரும், சில பேருக்கு வந்து ரெண்டு நாள் ஆகும். மொத்தம் நம்ம அப்படியே சில பேருக்கு வந்து இடையில வந்து இந்த மாதிரி ஹாலிடே ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா மூணு நாள் ஆகும். ஸோ இந்த மூணு நாளைக்குள்ளே கண்டிப்பாக வந்து பார்சல் வந்து கிடச்சிரும். நம்ம கொரியர் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அமௌண்ட் வாங்குவாங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா வாங்குவாங்க. ஸோ ஸ்டார்டிங் வந்து நீங்கள் ஒரு ஒரே ஒரு bracelet நீங்கள் கொரியர் பேக் பண்ணி கொடுத்தாலும் இல்லை பத்து bracelet நீங்கள் பேக் பண்ணி கொடுத்தாலும் அந்த ஸ்டார்டிங் ரேட்டு நாற்பத்தி ரெண்டு ரூபா வாங்குவாங்க. ஸோ கிலோ வந்து நமக்கு ஏற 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 அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே இருக்கும். ஒரு கிலோவுக்கு கீழே வந்து நீங்கள் எவ்வளோ வந்து கொரியர் பண்ணாலும், அது அரை கிலோவாக இருந்தாலும் கால் கிலோவாக இருந்தாலும் நூறு கிராமாக இருந்தாலும் எவ்வளோவா இருந்தாலும் நாற்பத்தி ரெண்டு ரூபா வாங்குவாங்க. ஸோ அதுக்கு மேலே வந்து வெயிட் ஏறும்போது அமௌண்ட் வந்து அது கூட கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து கொரியர் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வாங்குவாங்க.
இப்போ வந்து கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போது இந்த டெலிவரி சார்ஜ் அமௌண்ட்டையும் நீங்கள் சேர்த்து வந்து கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து வாங்கிக்கணும். டெலிவரி சார்ஜ் வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு அதை பொறுத்து இருக்குது. ஸோ அதை பொறுத்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் டெலிவரி சார்ஜ் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலே மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த கொரியர் பண்ணுறது தான். ஏன்னா நம்ம கஸ்டமர் கேட்டால் நம்ம எப்படி கொரியர் பண்ணுறணும் அப்படிங்கிறது மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ராசஸ் மாதிரி தெரியும். அது ஒன்று ரெண்டு தடவை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ஈஸியாயிரும். ஸோ ஸ்டார்டிங்கில் எனக்குமே அப்படி தான் இருந்துச்சு. நான் இதனாலே வந்து ரொம்ப நாள் வந்து தயங்கிட்டே இருந்தேன். நம்ம வந்து எப்படி வந்து திடீர்னு நமக்கு ஆர்டர் வந்துட்டால் அதை எப்படி வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.